முழு சோத்துல பூசணிக்காவை மறைக்க முடியாது அப்படின்ற பழமொழியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதை ஜப்பான் ரொம்ப சீரியஸாக எடுத்து ஒரு படி மேலே போய் முழு சோத்துல ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரையே மறைக்க பார்த்துருக்காங்க. ஸோ இன்றைக்கான காணொலியில் எப்படி ஜப்பான் உலகத்தையே ஏமாற்றி ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள், அதுவும் குறிப்பாக சம்மரின் ஹண்டர்ஸ் அப்படின்னு ஏமாத்துறாங்கன்றது தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல ஒரு சின்ன ஹிஸ்ட்ரியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஜப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு இன்றைக்கி அனிமேக்கு ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. அனிமேன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஏகப்பட்ட ஜானர்ஸ் இருக்குது. Solo Leveling, One Piece, Naruto மாதிரியான ஜானர்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஜப்பானை இப்போ எல்லாரும் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான கண்ட்ரியாக தான் பார்க்குறாங்க. எங்கே பார்த்தாலும் அழகாக இருக்கும், வில்லேஜில் இருந்து சிட்டி வரைக்கும் எல்லாமே க்யூட்டாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு டார்க் சைடு ஒன்று இருக்குது. இம்பீரியல் ஜப்பான் இருந்த டைமில் இவங்க பண்ணாத வார் கிரைமே கிடையாது. இவங்க பண்ண வார் கிரைமை பார்த்து ஒரு நாட்சி ஜெர்மனியோட படை தளபதி, நாங்கள் நாட்சி தான், ஆனால் இவங்களோட மோசமாக கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண கொடுமைகள் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தினார். இன்ஃபேக்ட் இந்த நாட்சி ஜெர்மனி படை தளபதிக்கு சைனால ஒரு சிலையே வச்சுருக்காங்க. இவ்வளோ கொடூரமான காரியங்களை பண்ணவங்க தான் ஜப்பான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா 2 நியூக்ளியர் பாம்பை போட்டதுக்கப்புறமா இப்போது அனிமே பக்கம் போயிருக்காங்க. இப்போது ஜப்பானில் அவங்க தோத்ததுக்கு அப்புறமா போடப்பட்ட அக்ரிமெண்ட்டில் ரொம்ப முக்கியமான அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் சாயிலில் ஜாப்பனீஸ் மிலிட்டரி அவங்களோட கால் தடத்தை வைக்கக்கூடாது. அதாவது right for engaging in a war, எல்லா கண்ட்ரியோட ஒரு சாவரின் ரைட் அது. நமக்கு நம்மளோட எதிரிகள்னு யாரையாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த எதிரியை தாக்குறதுக்கோ அழிக்கிறதுக்கோ நமக்கு உரிமை இருக்குது, நம்மளோட படையை நம்மளால் பயன்படுத்த முடியும். இந்த ஒரு சாவரின் ரைட்டை ஜப்பான் இழக்கிறாங்க. அமெரிக்காவோட ட்ரீட்டி போட்டதின்படி ஜப்பான் அதோட மிலிட்டரியை ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் மாதிரி தான் வச்சுக்கணும். அவங்களோட நாட்டு நிலப்பகுதிக்குள்ளே மட்டும்தான் அவங்களோட மிலிட்டரி இருக்கணும். அதை தாண்டி அவங்க எந்த ஒரு ஆக்ஷன்ஸ்லையும் ஈடுபடக்கூடாது. இதுதான் அந்த ட்ரீட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அண்ட் எந்த ஒரு அட்டாக்கிங் வெப்பனரியையும் அவங்க வச்சிருக்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக ஏர்கிராஃப்ட் கேரியர் மாதிரியான ஆயுதங்கள். அதனால தான் ஜாப்பனீஸ் மிலிட்டரியை ஜப்பான்ஸ் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, JSDF. அதாவது உலகத்தில் இருக்கிற மித்த மிலிட்டரிஸ் மாதிரி இல்லாமல் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்றத அவங்க அவங்களோட பேராகவே வச்சுருக்காங்க. ஸோ ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டை பாதுகாத்து கொள்றதுக்கு ஒரு மிலிட்டரி தேவை. And at the same time அவங்கள பாதுகாத்து கொள்றதுக்கு அமெரிக்கா மாதிரியான ஒரு ஆலாயம் இருக்குது. அப்படின்றப்ப பெரிய வகையான எந்த ஒரு அட்டாக்கிங் ஆர் மிசைல்ஸ் அந்த மாதிரியான ஆயுதங்கள் அவங்களுக்கு தேவைப்படாது. அண்ட் அமெரிக்கன் பேஸஸை அவங்களோட நாட்டில் வச்சுருக்கிறதுனால பெரிய அளவில் ஏர் பவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் அவங்களுக்கு இல்லை. இதெல்லாம் ஒரு காலம் வரைக்கும் தான் இருந்துச்சு. சீனாவோட எழுச்சியின் காரணமாக, சீனா மட்டும் கிடையாது, நார்த் கொரியா மாதிரியான கண்ட்ரிஸோட எழுச்சியின் காரணமாக ஜப்பானுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை வந்துச்சு. அதுவும் குறிப்பாக ஜாப்பனீஸ் நேவிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுதான் நமக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர் வேணும் அப்படின்றது. ஸோ அந்த டைம்ல இருந்து 1970கள்ல இருந்தே ஜாப்பனீஸ் நேவியில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் கிட்ட நமக்கு ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கோரிக்கைகளை வச்சாங்க. பட் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் அமெரிக்காவோட போடப்பட்டிருந்த இந்த ட்ரீட்டியின் காரணமாக எந்த ஒரு மிகப்பெரிய வார்ஷிப்பையும் நம்ம பில்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது ஒரு கட்டத்தில் போய் போய் எங்கே வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா 2010 காலகட்டத்தில் ஜாப்பனீஸ் நேவி ஒரு ஸ்மார்ட்டான ஐடியாக்குள்ளே வந்தாங்க. அதாவது ஜாப்பனீஸ் பொலிட்டீஷியன்ஸை ஏமாற்றலாம், நம்ம ஏர்கிராஃப்ட் கேரியர்னு கேட்டால் தானே இவங்க நமக்கு அதை சாங்ஷன் பண்ண மாட்டாங்க, நம்ம ஹெலிகாப்டர் கேரியர் அப்படின்ற ரூட்டை எடுப்போம்னு சொல்லி ஒரு ஹெலிகாப்டர் கேரியருக்கு பிளான் பண்ணுறாங்க. இப்போ ஹெலிகாப்டர் கேரியரை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை அட்டாக்கிங் ரோலுக்கு பயன்படுத்த மாட்டோம். அதை தவிர்த்து சர்வைலன்ஸ், ரீகான், அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் நடந்திருக்கு, ஒரு சுனாமி வந்திருக்கு, இல்லை ஒரு ஃப்ளட்டிங் நடந்திருக்கு, அந்த பகுதியில் நம்மளோட மக்களை காப்பாற்றணும் அப்படின்றப்ப ஒரு ஹெலிகாப்டர் கேரியர் இருந்துச்சு அப்படின்னா கோஸ்ட்டுக்கு பக்கத்தில் இந்த ஹெலிகாப்டர் கேரியர் நிறுத்தி வச்சுட்டு அங்கேருந்து ஹெலிகாப்டர் நம்ம அனுப்பி மக்களை காப்பாற்றலாம், சப்போஸ் அங்கே ஏர்பேஸ் இல்லை அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி பேரிடரில் மீட்பு பணி செய்கிறதுக்காண்டி இந்த ஹெலிகாப்டர் கேரியர் அப்படின்றது ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இதையும் தாண்டி சம்மரின்ஸு, இப்போது சீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா nuclear attack submarines, nuclear ballistic missile சம்மரின்ஸ்னு சொல்லி இப்படி ஏகப்பட்டதை கட்டி அந்த குறிப்பிட்ட கடற்பகுதியில் அலைய விட்டுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் நடுவில் ஒரு சில தீவுகளில் நமக்கும் அருணாச்சல பிரதேசத்துக்கும் எப்படி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, அதாவது சீனா எப்படி அருணாச்சல பிரதேசத்தை கிளைம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஜாப்பனீஸ் ஐலண்ட்ஸை சீனா கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால சீனாவோட சம்மரின்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத சர்வைலன்ஸில் ஈடுபட்டு பார்க்குறதுக்கும் சம்மரின் ஹண்டிங் ஹெலிகாப்டர்ஸை இந்த ஹெலிகாப்டர் கேரியர்லேருந்து நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லி ஒரு ப்ரொப்போசலை பொலிட்டிஷியன்ஸுக்கு வைக்கிறாங்க. ஸோ அந்த ப்ரொப்போசல் கிளியர் கட்டாக என்ன சொல்லுது அப்படின்னா, இது ஒரு ஹெலிகாப்டர் கேரியரு, ரெஸ்கியூ, ரீகான் இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் இது பயன்படும் அப்படின்றத தான் சொல்லுது. ஸோ அந்த பொலிட்டீஷியன்ஸும் அதை சாங்ஷன் பண்ணுறாங்க. ஹியூகா கிளாஸ் அப்படின்னு சொல்லி இசுமோ மற்றும் காகா அப்படின்ற பேரில் இரண்டு ஹெலிகாப்டர் கேரியர்ஸை ஜாப்பனீஸ் நேவி உருவாக்கி அவங்களோட கடற்படையில் இணைக்கிறாங்க. இப்போ இங்கே தான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் ஹெலிகாப்டர் கேரியர்ஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கினதுக்கப்புறமா அதில் சில முக்கியமான மாடிஃபிகேஷன்ஸை பண்ணுறாங்க ஜாப்பனீஸ் நேவி. அந்த மேற்பரப்பில் இருக்கக்கூடிய ஃப்ளோரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. கூடுதலாக டிசைனில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஷேப் இல்லாமல் இப்போது முழுமையான ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த ஃப்ளக் டெக்கை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, யூஎஸ் மரீன்ஸ் கிட்ட போய் உங்களோட F-35C அப்படின்னு சொல்லி ஒரு ஏர்கிராஃப்ட் இருக்குது தெரியுமா, அதாவது வெர்டிக்கலாக டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் ஆகக்கூடிய F-35 போர் விமானம். இந்த போர் விமானத்தை நீங்கள் ஏன் எங்களோட ஹெலிகாப்டர் கேரியரில் வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடாது? அஃப்கோர்ஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட ஆசட்ஸ் இருக்குது, இருந்தாலும் அந்த ஆசட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் உலகம் முழுக்க பயன்படுத்தி ஆகணும். இப்போ இந்த பகுதின்னு வர்றப்ப உங்ககிட்ட அந்தளவுக்கு ஆசெட் இல்லைன்றதுனால எங்களோட ஆசெட்டை பயன்படுத்தி ஏன் நீங்கள் உங்களோட ஆப்ரேஷனை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஆப்ஷனை கொடுக்குறாங்க. இப்போ யூஎஸ் மரீனுக்கு இந்த ஆஃபர் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பட் அந்த டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களோட மரீன் கோர் F-35Cஸை வந்து ஹியூகா கிளாஸ் ஹெலிகாப்டர் கேரியர்ஸில் வந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. நல்லா கவனிச்சுக்கணும், இந்த இடத்துல ஜாப்பனீஸ் நேவியோட ஏர்கிராஃப்ட்ஸ் இல்லை, இது யூஎஸ் மரீன் கோரோட ஏர்கிராஃப்ட்ஸ். இதை முழுமையாக யூஎஸ் மரீன்ஸ் அவங்களோட தேவைக்கு தான் பயன்படுத்துவாங்க. பட் ஸ்டில் அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஜாப்பனீஸ் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸோடது. ஸோ யூஎஸ் மரீன்ஸ் வந்து அவங்களோட F-35Cயை வந்து இந்த ஹெலிகாப்டர் கேரியர்ஸில் ஆப்ரேட் பண்ணுறப்ப ஜாப்பனீஸ் கவர்மெண்ட்டுக்கு என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இது ஒரு ஹெலிகாப்டர் கேரியரே இல்லை அப்படின்றது தெரிய வந்துச்சு. அந்த டைம் தான் ஒரு ட்விஸ்ட் ஒன்று ஜாப்பனீஸ் பாலிடிக்ஸ்லேயே நடக்குது. ஏன்னா ஒரு முக்கியமான சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்தின்படி ஜப்பான் வந்து இந்த மாதிரி அட்டாக்கிங் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை வச்சுக்க கூடாது தான். பட் அமெரிக்கா நம்மளோட ஆலை, அந்த கண்ட்ரி ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்டில் இருக்கிறப்ப அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணி தானே ஆகணும். அப்படி உதவி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஆசட்ஸ் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சட்ட மாற்றத்தை கொண்டு வராங்க. இப்போ இந்த மாற்றத்தை கொண்டு வந்ததுக்கப்புறமா ஜப்பான் என்ன பண்ணுறாங்க, 41 F-35Cக்கு ஆர்டர் போடுறாங்க. அதாவது 41 F-35C, இதெல்லாம் வெர்டிக்கல் டேக் ஆஃப் மற்றும் லேண்ட் ஆகும், இதுக்கு ஆர்டரை போடுறாங்க. ஸோ இந்த ஆர்டர் எப்போ போடுறாங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் போடுறாங்க. அது வரைக்கும் இந்த ஹெலிகாப்டர் கேரியர்ஸை என்னன்னு சொல்லியிருக்காங்க அவங்க நாட்டு மக்களுக்கு அப்படின்னா டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸோட லான்ச்சில் இருந்தே அந்த நாட்டு மக்கள்லாம் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க, என்ன பழையபடி ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை உருவாக்க ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னு. இல்லைங்க, இது ஒரு டெஸ்ட்ராயர் அப்படின்னு உலகத்தையே ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சைனாலாம் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ரொம்ப கடுப்பாகி, இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரி கிடையாது, இதை ஹெலிகாப்டர் கேரியர்னால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், F-35C மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் அதுக்கு தான் இதை உருவாக்கியிருக்கீங்க, இதில் 25 ஏர்கிராஃப்ட் வைக்க முடியும், 27,000 டன் இருக்குது, நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சீனா பல தடவை ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது எதையுமே கண்டுக்காமல் நாசுக்கா Japanese self defence force navy அவங்களுக்கு தேவையானதை சாதிச்சிருக்காங்க. அதாவது இப்போது இன்னைக்கு தேதிக்கு ஜப்பான் கிட்ட 2 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது. பட் இன்னைக்கு அதை அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட மரீன் கோர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஃபியூச்சரில் 2030க்குள்ளே ஜப்பான் ஆர்டர் பண்ண அந்த 41 F-35Cஸும் வந்துருச்சு அப்படின்னா இது ஜாப்பனீஸ் நேவியோட ஏர்கிராஃப்ட் கேரியராக மாறிவிடும். இப்பையும் ஜப்பான் ஒரு ட்விஸ்ட்டை தூக்கி அடிக்கிறாங்க. அதாவது இப்பயுமே அவங்க எப்படி முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, F-35Cன்றது நாங்கள் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு சர்வேலன்ஸ் சென்சாருக்காண்டி தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ நாங்கள் சம்மரின் அன் பண்ணுறதுக்கு ஹெலிகாப்டர் அனுப்புனா ஹெலிகாப்டரை வந்து ஈஸியாக அவங்களோட போர் விமானங்களோ இல்லை அவங்களோட போர்க்கப்பல்களோ சுட்டு தள்ளிடும். அதற்கு மாறாக 5th gen fighter jet ரேடாரில் தெரியாத ஒரு விமானத்தை அனுப்பி நாங்கள் சர்வேலன்ஸில் ஈடுபட்டால் இந்த விமானத்தை சுட்டு தள்ள முடியாதுல்ல.
அதே மாதிரி சர்வேலன்ஸில் ஈடுபடுறப்ப இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோட திறக்கணுன்ற அவசியம் இல்லை, திறந்தாதான் ரேடாரில் சிக்கும். ஸோ இந்த மாதிரியான பர்பஸுக்கு தான் நாங்கள் F-35Cயை வாங்குறோம்னு இப்பயும் ஒரு முட்டை கொடுக்குறாங்க ஜப்பான். ஸோ ஜப்பான் பல டிகேட்ஸாக சின்ன சின்னதாக அவங்களோட காய்களை நகர்த்தி நகர்த்தி இப்போது யாருக்குமே தெரியாமல் 2 ஏர்கிராஃப்ட் கேரியரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இந்த இடத்துல அவங்களோட பிரில்லியன்ஸை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இதே தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறப்பே ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் தான் நாங்கள் உருவாக்க போகிறோம், 41 F-35Cயை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது நடந்திருக்காது. பட் இப்போது அவங்க ஒரு பாலிட்டிஷியன்ஸை ஏமாற்றி, அமெரிக்காவை ஏமாற்றி, உலகத்தையே ஏமாற்றி 27,000 டன் இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் அவங்க நிற்கிறாங்க. அதனால தான் இந்த கண்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமேனு சொல்லி இன்றைக்கி சண்டேல நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை வரக்கும். நன்றி, வணக்கம்.